கி ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய ஆயிரத்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஷேர் மார்க்கெட் மாதிரியான ஒரு ஒரு அசெட் கிளாஸ்ல போய் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது எவ்வளவு பெரிய தப்புங்கிறத மக்கள் உணரணும். பணம் எங்கெல்லாம் விளையாடுதோ அங்கெல்லாம் scams அதிகமா வர வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பல்பு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இதுக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம்னு யாரோ கிளப்பி விட்டாங்க. அவங்க அவங்க வீட்டை வித்து ஒரு பல்பு வாங்கினாங்க. இது நிஜமாவே பல்பு தான்.
பொன்சி ஸ்கீம் தான் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
முதல்ல அவங்க மார்க்கெட் பண்ண வரும்போதே ரொம்ப அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸ் அவங்க பணத்துல இருந்தே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் அதை பயங்கர ஃபாஸ்டா பரப்புவாங்க. ஒரு அளவுல ஒரு கோடிக்கணக்குல ரூபாய் சேர்த்துட்டு மொத்தமா சுருட்டிட்டு தலைமறைவாயிருவாங்க. சில ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, நாங்க உங்களுக்கு சொல்றோம், நிறைய டிப்ஸ் கொடுக்குறோம், நீங்க அது பிரகாரம் வாங்கி வித்தீங்கன்னா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்றாங்க. மக்களுக்கு லாபம் கிடைக்குதோ இல்லையோ, இந்த ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனிஸ்க்கு நிறைய கமிஷன் கிடைக்கும், அது மூலமா லாபம் கிடைக்கும்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சே கார்த்திகேயன். ஸ்கேமர்ஸ் பற்றியும் ஸ்கேம்ல இருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் நிறையா இன்னைக்கு நம்ம வந்து பேச போகிறோம். இந்த செக்மெண்ட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச wealth advisor Sundari Jagadeesan ma'am தான். வணக்கம் மேம்.
வணக்கம் மிஸ்டர் கார்த்திக்.
மேம், இப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மந்த நிலை உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஸ்கேம் பண்ணக்கூடியவங்க அதெல்லாம் நிறைய பேர் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சொல்லுங்கள்.
முதல்ல Nanayam Vikatan வாசகர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். ஸோ மந்த நிலை நிலவணும்னு அவசியமே இல்லைங்க. ஸ்கேம்ங்கிறது பணம் இருந்தால் போதும், ஸ்கேம் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நம்ம பார்த்துருக்கோம், ஃபேட்டல் அட்ராக்ஷன் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது மக்களுக்கு பெரிய அருவி, கடல், யானை, பாம்பு இதெல்லாம் பார்க்கறதுல ஒரு தனி ஆர்வம் இருக்கும். இப்போ கிட்ட வரைக்கும் போய் ரிஸ்க் எடுப்பாங்க. அது மாதிரி இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் கிட்டக்கும் மக்களுக்கு ஒரு பெரிய அட்ராக்ஷன் இருக்குன்னு தான் சொல்லணும். விளக்குல போய் விழுகிற விட்டில் பூச்சி மாதிரில நம்ம மக்கள் போய் விழுந்துட்டு இருக்காங்க. ஸோ எப்ப வேணா நடக்கலாம் அந்த scams.
எந்த மாதிரியான முதலீட்டு திட்டங்களில் வந்து இந்த மாதிரி scams வந்து நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம்?
பணம் எங்கெல்லாம் விளையாடுதோ அங்கெல்லாம் scams அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சொத்துனா முதல்ல ரியல் எஸ்டேட்டு, கோல்டு அவ்வளோதான் சொத்து வகையாவே இருந்தது. அப்போ அந்த ரியல் எஸ்டேட்ல உங்களுக்கு தெரியாம உங்க சைட்டை நான் என் பேர்ல மாத்திக்கிறது, இல்லைன்னா உங்களுக்கு தெரியாம அங்க ஒரு சின்ன வீட்டை கட்டிடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்தது கேள்விப்பட்டிருக்கோம். கோல்டுல கள்ளத்தங்கம், போலித்தங்கம் அதெல்லாம் வேற நடமாடும். இப்போ அதெல்லாம் தாண்டி ஃபினான்ஷியல் அசெட்ஸ்க்கு வந்துட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கேம்னாக்கா ஒரு பெரிய லெவல்ல நம்ம கேள்விப்படுறது சிக்ஸ்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல அப்போவே வந்து இந்த ஸ்கேம்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நெதர்லாண்ட்ஸ்ல இந்த டச் கம்யூனிட்டி பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட டியூலிப்போ மேனியான்னு ஒரு ஸ்கேம் ஸ்டார்ட் ஆச்சு. என்னன்னா அந்த டியூலிப் ஃப்ளவர்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகா இருக்கும். அதோட வேர்ல ஒரு பல்பு மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு எல்லாரும் எங்கே யார் கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல, இந்த பல்ப் பல்பு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதுக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுத்து வாங்கிக்கிறோம்னு யாரோ கிளப்பி விட்டாங்க. அவங்க அவங்க வீட்டை வித்து ஒரு பல்பு வாங்கினாங்க. இது நிஜமாவே பல்பு தான், அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தாங்க. இல்ல ஒரு வருஷம் சம்பளத்தை கொடுத்து அந்த வேரை வாங்கினாங்க. ஒரு ஒரு கட்டத்துல எல்லா பணக்காரங்களும் ஏழைகளும் எல்லாருமே அதுக்குள்ள இறங்கிட்டாங்க. கடைசியில எத்தனை நாள் இதெல்லாம் நிற்கும், அப்படியே கிராஷ் ஆயிடுச்சு, மொத்த பேரும் பிச்சைக்காரங்களாயிட்டாங்க. இது நம்ம முதல் முதல்ல கேள்விப்படுற விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரவலா தெரிஞ்ச விஷயம் இந்த பொன்சி ஸ்கீம். இந்த பொன்சி ஸ்கீம்ங்கிறது இல்லாத நாடே கிடையாது. நான் அது நம்ம ஊர்ல ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை நாலு மாசத்துக்கு ஒரு தடவை இந்த பொன்சி ஸ்கீம் நடக்கிறத நம்ம கேட்டுட்டே இருக்கோம். ஸோ சார்லஸ் பொன்சின்றவர் நைன்டீன் டுவெண்ட்டில ஆரம்பிச்சார் இந்த ஸ்கேமை. அவர் ஒரு இத்தாலியன். என்ன உங்களுக்கு தெரியும் இந்த மோடஸ் ஆப்பரண்டி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய மக்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு அவ்வளோ பணம் தரேன், இவ்வளோ பணம் தரேன், நான் ஃபாரெக்ஸ்ல ட்ரேட் பண்றேன், ஆயில்ல ட்ரேட் பண்றேன், எனக்கு எக்கச்சக்கம் வருமானம் சம்பாதிக்க முடியும், அதுல ஒரு பங்கு உங்களுக்கு தரேன், நீங்க ஒரு லட்ச ரூபா கொடுங்க, ரெண்டு லட்ச ரூபா கொடுங்கன்னு வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டூ த்ரீ மந்த்ஸ் அவங்க பணத்துல இருந்தே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் அதை பயங்கர ஃபாஸ்டா பரப்புவாங்க. உடனே உடனே நாலஞ்சு பிரான்ச்சஸ், அதுக்குள்ள ஆள் பிடிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா நடக்கும். ஒரு அளவுல ஒரு கோடிக்கணக்கில் ரூபாய் சேர்த்துட்டு மொத்தமா சுருட்டிட்டு தலைமறைவாயிருவாங்க. இது பேர் தான் பொன்சி ஸ்கீமு. இது ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம ஊர்ல நடக்குது. அதை நம்ம எவ்வளவோ பேர் எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் மக்களுக்கு இன்னும் அதை பத்தின ஃபுல் அவேர்னஸ் வரலன்னு தான் சொல்லணும்.
இப்ப சதுரங்க வேட்டையில சொன்ன மாதிரி அந்த கிரீடத்தை வந்து ரைஸ் புல்லிங் விஷயங்கள், ஈமு கோழி, அதெல்லாமே நம்ம சொன்னாலும் கூட நிறைய பேர் வந்து இன்னும் முக்கியமா கொங்கு மண்டலத்துக்காரங்க வந்து அதுல போய் அதிகமா மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹ் ஆமா, பணம் நிறைய இருக்கு போல் இருக்கு கொங்கு மண்டலத்துல.
சூப்பரா சொன்னீங்க மேம். இப்ப இந்த மாதிரி பொன்சி ஸ்கீமை வந்து எப்படி மேம் வந்து கண்டுபிடிக்கிறது? இவங்க பொன்சி ஸ்கீம் தான் அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
யா முதல்ல அவங்க மார்க்கெட் பண்ண வரும்போதே ரொம்ப நம்மளை அவசரப்படுத்துவாங்க. திங்க் பண்ணவே விட மாட்டாங்க, டைமே கொடுக்க மாட்டாங்க. இது போயிடும், இந்த சான்ஸை விட்டா கிடைக்காதுன்ற மாதிரி பேசுவாங்க. ரெண்டாவது அவங்க உங்ககிட்ட ஏதாவது லைசன்ஸ் இருக்கா அப்படின்னா அவங்க காமிக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப கொஞ்சம் நம்மளுக்கு அதை சரியாவே இருக்காது. அதை பார்த்த உடனே நம்மளுக்கு டவுட் வர மாதிரி இருக்கும். சில ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் நம்மளோடதே கொடுத்தாங்கன்னா அதுல நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு கொஞ்சம் ஒரு டிலே பண்ணுவாங்க. ஒரு ஒரு மூணு மாசம் வட்டி ஒழுங்கா கொடுப்பாங்க, நாலாவது மாசம் அந்த வட்டியை கொஞ்சம் டிலே பண்ணிட்டு அடுத்த மாசம் வட்டியோட சேர்த்து கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. இல்லைன்னா என்ன என்ன பண்ணுவாங்க, ஒரு அவங்க நம்மளோட மெச்சூர் ஆகிற டைம்ல இல்லை நீங்க வந்து இதை மறுபடியும் ரீசைக்கிள் ரோல் ஓவர் பண்ணிக்கோங்க, ரினியூ பண்ணிக்கோங்கன்ட்டு அவங்க பணம் கொடுக்கறத நம்ம கிட்ட வாங்குறதுக்கு சீக்கிரமா வாங்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க கொடுக்கறத எவ்வளோக்களோ டிலே பண்ண முடியுமோ அவ்வளோக்களோ டிலே பண்ணுவாங்க. ஸோ இதில் ஏற்கனவே உள்ள போனவங்க இந்த மாதிரி எதனா அனுபவங்கள் பத்தி பேசுனாங்கன்னா நம்ம உடனே கண்டிப்பா உஷாராயிடணும்.
பட் விசாரிக்கணும் ஃபர்ஸ்ட், இந்த சிஸ்டத்துல சேர்றதுக்கு முன்னாடி விசாரிக்கணும்.
டைம் கொடுக்க மாட்டாங்க அவங்க. இதான் இன்னைக்கு தான் லாஸ்ட், இந்த மொமெண்ட் தான் லாஸ்ட் நம்மளை ரொம்ப டெம்ப் பண்ணுவாங்க. மக்களுடைய அந்த கொஞ்சம் அவேர்னஸில் தான் இது முக்கியமா போகுது. அந்த விஷயத்துல Nanayam Vikatan ல நிறைய கட்டுரைகள் வந்திருக்கு இல்லையா, எக்ஸ்போஸ் பண்ணி.
கண்டிப்பா மேம், நிறைய நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிட்டே தான் இருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட மைவி த்ரீ ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுவும் கொங்கு மண்டலத்தை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க மொபைல்ல வீட்டில் சும்மா உட்காந்துக்கோங்க, காலாட்டிட்டு நீங்க வந்து மொபைலில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபோக்கஸ்டான ஒரு சிஸ்டம்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம நிறைய எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி சொல்லணும்னா இந்த பிஎஸ்சிஎல் மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடி. ஸோ அதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சுல நம்ம தான் வந்து அதை கொண்டு வந்தோம், வெளியே கொண்டு வந்தோம்.
அப்பா,
ஸோ நம்ம வந்து அவேர்னஸ் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம். மக்கள் தான் அதை வந்து ஒரு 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 விஷயத்த பண்றதுக்கு முன்னாடி மாமா சொன்னா மச்சான் சொன்னான்னு போய் அதில் சேராம நம்ம வந்து கரெக்டாக அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான். மேம் ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு மந்த நிலைங்கிற மாதிரி ஷேர் மார்க்கெட்லன்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபியூ வீக்ஸாக வந்து ஷேர் மார்க்கெட் டவுனில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இந்த கட்டத்தில் இந்த ஷேர் மார்க்கெட்டில் ஏமாற்றக்கூடிய நபர்கள், அந்த ஷேர் மார்க்கெட்டை வச்சு ஏமாற்றுறவங்க அதிகரிப்பாங்க அப்படிங்கிறதான் விஷயம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி உஷாராக இருக்கணும் மக்கள்?
இந்த ஷேர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம ஒரு ஒரு குறி ஒரு இருபது வருஷமா தான் அதில் நிறைய டிரான்ஸ்பரன்சி வந்திருக்கு. நம்ம சவுத் இந்தியன்ஸ்லாம் அதில் ரொம்ப கெட்டிக்காரங்க. அந்த scams லாம் இருக்கும்போது அதுக்குள்ளேயே போல. இப்போ அந்த என்எஸ்சி வர விட்டு நல்ல பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் டிஜிட்டலைஸ் ஆன பிறகு தான் நம்மளுக்கு நம்ம மக்கள்லாம் கொஞ்சம் உள்ளே போய் தைரியமாக ட்ரேடெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ ஓரளவுக்கு அந்த scams லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நைன்டீன் நைன்டி டூவில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்து அவர் வந்து ஒரு நாற்பது ரூபாயோட பாம்பே வந்தாராமா. அவர் வந்து பேங்க்ஸுக்கெல்லாம் புரோக்கர் ஆகி ஒரு மூணு இந்த ஷேர் மார்க்கெட்ல முக்கியமாக நடக்கக்கூடிய ஸ்கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பம்ப் அண்ட் டம்ப். ஒரு ஷேரை பிடிச்சிக்குவாங்க, அதோட விலையை மேலே ஏற்றிட்டே போவாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் போனோடனே மக்கள் எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க. ஹை ப்ரைஸ்ல மக்கள் வாங்கின உடனே இவங்க எல்லாத்தையும் வித்துட்டு வெளியே வந்துருவாங்க. அப்புறம் அந்த ஷேர் அப்படியே கிராஷ் ஆயிடும். ஸோ நிறைய மக்களுக்கு லாஸ் ஆகும். இதுதான் பொதுவாக ஷேர் மார்க்கெட்ல நடக்கக்கூடிய ஒரு ஸ்கேம். அதுல நம்ம ஹர்ஷத் மேத்தா என்ன பண்ணாரு, ஏசிசி அப்புறம் வீடியோகான், ஸ்டெர்லைட், இந்த மூணு ஸ்டாக்கையும் அவருக்கு ரொம்ப ஃபேவரேட். இந்த ஏசிசியை மாத்திரம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கொண்டு போனாரு. அப்போ அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கின மக்களெல்லாம் பத்தி யோசிங்க. அந்த ஒன்பதாயிரத்துல இவர் வித்துட்டு வெளியே வந்துட்டாரு. அப்புறம் கிரா கிராஷ் ஆயிடுச்சு. ஸோ லட்சக்கணக்கான மக்களுக்கு லாஸ் ஆச்சு. அது மாதிரிதான் அடுத்தாப்புல அவரோட சிஷ்யர் வந்தார், கேட்டன் கேட்டன் பரேக். அவர் ஒரு பத்து ஸ்டாக்கு, அவர் இந்த மாதிரி தான் சர்க்குலர் ட்ரேடிங் பண்ணி ஏற்ற வேண்டியது, நல்ல மேலே போன உடனே அவர் வெளியே வந்துட வேண்டியது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்து அதை கண்டுபிடிச்சி இப்போ டிரான்ஸ்பரன்சி நிறைய கொண்டு வந்து இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்மளுக்கு இப்போ அந்த பயம் எல்லாம் இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக அந்த கோவிட் டைம்ல நிறைய மக்கள் உள்ளே வந்தாங்க. அக்கௌண்ட்ஸ் எக்கச்சக்கம் ஓப்பன் ஆனதை பற்றி நம்ம கேள்விப்படுறோம். ஆனால் என்ன ஒரு துரதிருஷ்டமான விஷயம்னா அவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு அதோட டெப்த்தே புரியல. ஒரு ஷேர் மார்க்கெட்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்கிற விஷயம் புரியாமே நிறைய பேர் வந்துட்டாங்களோன்னு பயமா இருக்கு. அதனால அந்த யூடியூப், ட்விட்டர் அதுலலாம் சில சில குரூப்ஸ் வச்சுட்டு அதை வந்து நிறைய இந்த பம்ப் அண்ட் டம்ப் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க அங்கேயே. ஸோ இதெல்லாம் வந்து மக்களுக்கு புரியணுமே அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கு. மெயினாக அவங்க தடுக்கி விடக்கூடிய ஏரியாவும் அதாக தான் இருக்கு.
இப்போ ஹர்ஷத் மேத்தா வந்து வாங்குறாரு, அதனால அவர் ஷேருக்கு மேலே கொண்டு போனாரு, இறங்குறாரு. இந்த மாதிரி பிரபல முதலீட்டாளர்கள் இங்கே இருக்காங்க சில பேர், உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்ன வாங்கினாலும் அதை அப்படியே வாங்குவாங்க, அவங்க எதை விற்கிறாங்களோ அதை அப்படியே விற்பாங்க. இந்த மனநிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்?
நம்மளுக்கு வந்து நல்லது செய்யக்கூடிய விஷயமே கிடையாது. பிளைண்டா ஒருத்தவங்களை ஃபாலோ பண்றது, அவர் எவ்வளவுதான் நல்லவரா இருக்கட்டும், அவர் நிஜமாவே வந்து சின்சியராகவே அட்வைஸ் கொடுக்கட்டும், அவர் இன்னைக்கு வித்திருப்பாரு, இன்னைக்கு வாங்கியிருப்பாரு, நம்மளும் போய் நாளைக்கு வாங்கிடுவோம், கூட ஒரு நூறு ரூபாய் கொடுத்து வாங்கிடுவோம், நாளைக்கு அவர் வித்துருவாரு. அந்த விஷயத்த ஒரு வேளை அவர் சொல்ல மறந்துடலாம். அவர் சொல்லாம போயிட்டாருன்னா நம்ம அதை வைக்க விற்க மாட்டோம், அதை நம்ம கையில வச்சுட்டே இருப்போம். நம்மளுக்கு அதோட ஃபண்டமெண்டல்ஸ் பத்தி ஒண்ணுமே தெரியாது, அது கீழே விழுந்துட்டு இருக்கும், அதை கூட நம்ம கவனிக்க மாட்டோம், நம்ம வேலைகள்ல பிஸியா இருப்போம். ஸோ அதனால சும்மா பிளைண்டா ஃபாலோ பண்றதுங்கிறது ரொம்பவே தப்பு. அதை ரொம்பவே டிஸ்கரேஜ் பண்ணி ஆக்சுவலி இப்போ நார்த் இந்தியாவிலாம் நிறைய ஃபின்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபின்ஃப்ளூயன் யாரெல்லாம் அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்கள ஃபின்ஃப்ளூயன்சர்னு சொல்றாங்க. அவங்கள நிறைய பேரை வந்து ரொம்ப கட்டைல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய பேரை கட்டைல் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும், ஒரு ஸ்டாக் பத்தி நம்ம கேள்விப்பட்டோம்னா நம்மளுக்குன்னு சில பேராமீட்டர்ஸ் வச்சிருக்கணும், சில ஃபில்டர்ஸ் வச்சிருக்கணும். ஒரு நீங்க ரெண்டு ஸ்டாக் சொல்லுவாங்க யாருனாலுமே ஒரு ரெண்டு, இப்போ என்கிட்ட பேசினா கூட நான் ரெண்டு ஸ்டாக்ல இன்ட்ரெஸ்டடா இருப்பேன், நான் பேச முடியும். உடனே பிளைண்டா யாரும் போய் வாங்காம உடனே அதை நம்மளோட ஃபில்டர்ல போட்டு பார்க்கணும். நம்ம ஓகேயா, இந்த இது நம்மளுக்கு சரிதானா, அந்த நல்ல ஃபியூச்சர் இருக்கா, இவங்க சொல்றது சரிதானா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள இறங்க, கரெக்டான விலையை பார்த்து உள்ள இறங்கணும். அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா லாஸ் வராது. ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கன்னு பிளைண்டா யார் மேலேயும் ஃபெய்த் வைக்கிறது அவ்வளோ சரியான விஷயம் கிடையாது.
மேம், இப்போ ஷேர் மார்க்கெட் பற்றி டீட்டெயிலாக ஒன்று பேசுனீங்க. ஸோ இந்த ஷேர் மார்க்கெட்டில் என்னென்ன மாதிரியான பித்தலாட்டங்கள், scams நடக்குது, உங்களுடைய லேர்னிங்லேருந்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
யா, செபி வந்து நிறையவே சொல்லியிருக்காங்க எங்கெங்க ப்ராப்ளம் வருதுன்னு. அந்த ரெகுலேட்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பாதிக்கப்பட்டுறக்கூடாதுன்னு நிறைய எஃபர்ட் எடுக்கிறாங்க. செபி வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்லாம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நிறைய பணம் வருங்கிற மாதிரி ஒரு மாயை நிறைய மக்களுக்கு இருக்கு. அப்போ சில ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, நாங்க உங்களுக்கு சொல்றோம், நிறைய டிப்ஸ் கொடுக்குறோம், நீங்க அது பிரகாரம் வாங்கி வித்தீங்கன்னா நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்றாங்க. மக்களுக்கு லாபம் கிடைக்குதோ இல்லையோ, இந்த ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனிஸ்க்கு நிறைய கமிஷன் கிடைக்கும், அது மூலமா லாபம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க ஸ்டார்ட் பண்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, இன்னும் ஒரு படி மேலே போய் உங்க பணத்தை ஏன் நீங்க கஷ்டப்பட்டு வாங்கணும் விற்கணும், ஏன்ட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு நான் மாசம் மாசம் இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ பெர்சன்டேஜ் உங்களுக்கு லாபமா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்றாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அனுராக் ஸ்டாக் புரோக்கிங்னு ஒரு கம்பெனி இந்த மாதிரி தான் பண்ணி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் சேர்த்தாங்க அவங்க மக்கள்கிட்ட இருந்து. அந்த மாதிரி அவங்க சொல்ற ப்ராமிஸ் எல்லாம் கண்டிப்பா மீட் பண்ண முடியாது. அதுவும் ஷேர் மார்க்கெட்ல அவ்வளோ வொலட்டிலிட்டிக்கு நடுவில் மீட் பண்ணவே முடியாது. ஸோ நிறைய மக்களால் அதை அவங்களால நிறைய மக்களுக்கு மீட் பண்ண முடியாம போய் இப்போ மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அவங்க லைசன்ஸே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு விதமான ஸ்கேம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு செபி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்லேயே ஒரு நாலு பேர், இப்போ நம்ம நாலு பேரா சேர்ந்து ஒரு குரூப் அமைச்சுக்கிறது. நான் உங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்பேன், நீங்கள் அவருக்கு நூறு ரூபாய்க்கு, அவர் நூற்றம்பது ரூபாய்க்கு, நான் இரநூறு ரூபாய்க்கு வாங்குறது, இப்படியே மாற்றி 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 இந்த சர்க்குலர் ட்ரேடிங் போயிட்டே இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி ஆப்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் ten percent twenty percent thirty percent increase ஆகிட்டே இருக்கும் விலை. அதை பார்த்த உடனே ஆர்டினரி இன்வெஸ்டருக்கெல்லாம் சாதாரண பேர் நிறைய பேர் இப்போ அதோட பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் புரிஞ்சுக்காமே நிறைய பேர் மார்க்கெட்ல இருக்காங்க. அவங்கெல்லாம் அதை பார்த்த உடனே ஓ இன்னைக்கு இந்த ஷேர் தான் மேலே போகும், இதை தான் நம்ம பிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வந்துடுறாங்க. மறுபடியும் அதே பம்ப் அண்ட் டம்பு தான். அது மேலே போன உடனே இவங்க உள்ள வந்தோடனே நம்மளாம் வெளியே போயிடுறது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய நடக்குது. இது வந்து இந்த இது பண்றவங்க பேர் ஆப்ரேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆப்ரேட்டர்ஸ் வந்து பிஎஸ்சியில மாத்திரமே fourteen thousand seven hundred twenty பீப்புளை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இவங்க தொழிலே இதுதான், மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்க. இது ஒரு விதமான ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு ஸ்கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கம்பெனி முதலாளிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு உதிரியான ஆக்டர்ஸ் இல்லை இந்த ஃபின்ஃப்ளூயன்சர்ஸ், யூடியூப் யூடியூபர்ஸ் இல்லைன்னா சில ட்விட்டர்ல ஃபேமஸாக இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் பிடிச்சி அவங்க கிட்டலாம் என் கம்பெனி பற்றி ஒரு நாலு வார்த்தை நல்லதா சொல்லுப்பா, உனக்கு நான் இவ்வளோ காசு தந்துடுறேன் அப்படின்னு ஒரு டீல் போட்டுருவாங்க. அவங்களும் இந்த நாளைக்கு அம்பானி வந்து இந்த கம்பெனியை வாங்க போறாரு, இந்த இன்னைக்கே ஆயிரம் கோடி ரூபாய்க்கு நம்மளுக்கு அமெரிக்கால இருந்து ஆர்டர் வந்திருக்கு, அந்த மாதிரி நிறைய கதை எடுத்து விட்டுருவாங்க. அந்த கம்பெனியை பத்தி ஓஹோன்னு பேசி நம்மள மாதிரி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்லாம் தெரியாம உள்ள இறங்கி விலை எங்கேயோ போயிடும். கம்பெனி ஓனர்ஸே அதை வித்துட்டு வெளியே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு நஷ்டம் விளைவிக்கிறாங்க. இதெல்லாம் விட பெரிய ஸ்கேம் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல நடந்ததுன்னு வச்சுக்கோங்க, நிறைய மக்களை அஃபெக்ட் பண்ணிரும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் அதுல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, கோடிக்கணக்கான முதலீட்டாளர்கள் இருக்காங்க.
ஏன்னா அதுலதான் நிறைய பேர் வந்து இருக்காங்க.
அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல ஒரு ஸ்கேம் நடந்ததுன்னா அது நிறைய பேரை பாதிக்குது. இப்போ ரீசெண்டாக ஆக்சிஸ் மியூச்சுவல் ஃபண்ட்ல நம்ம அந்த மாதிரி கேள்விப்பட்டோம். அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து ஃப்ரண்ட் ரன்னிங்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கே தெரியும், நிறைய கோடிக்கணக்கான ஷேர்ஸை வாங்குவாங்க, விற்பாங்க. ஸோ அந்த கோடிக்கணக்கான ஷேர் அவங்க வாங்க போறாங்கன்னு தெரிஞ்சாலே அதோட விலை ஏற ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி விற்கிறாங்கன்னு தெரிஞ்சால் விலை இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கூடிய வரைக்கும் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியே சொல்லாமல் ரொம்ப சீக்ரெட்டிவாக வச்சிருப்பாங்க, கசியவே விட மாட்டாங்க. ஆனால் இந்த ஃபண்ட் மேனேஜர் சில பேருக்கு அவ்வளோ நல்ல அத்தன்டிசிட்டி இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸை வச்சு அவங்களே முன்னக்கூட்டி சொல்லி நான் இதை நாளைக்கு வாங்க போறேன்டா, நீ இன்னைக்கு வாங்கிடு, அந்த மாதிரி ப்ராஃபிட் பண்ணுறாங்க க்ரோர்ஸ் கணக்கில். அந்த மாதிரி பண்ணதால இந்த ஆக்சிஸ் ஏஎம்சிக்கு ரொம்ப கெட்ட பேராச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பிளாக் அந்த அவங்க அவங்க பேர்ல ஏற்பட்ட கெட்ட பேர் போல.
அந்த அளவுக்கு அந்த ஏஎம்சியே பாதிக்கப்பட்டது அந்த ஃபண்ட் மேனேஜரால. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது.
மேம், இன்னொன்று கூட நீங்கள் அந்த சொல்லிடுற ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் கடன் வாங்கி இப்போ அனுராக் மாதிரியான ஆட்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து நமக்கு நிறையா சம்பாதிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க இல்லையா? இந்த ஷேர் மார்க்கெட்டில் கடன் வாங்கி முதலீடு பண்ணுற அந்த மனநிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன?
எங்க சாதாரணமாவே கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம பொதுவா எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம். நீங்க கொஞ்சம் கூட கடன்கிறது நம்மளுக்கு நம்ம அந்த காலத்தை சொல்லுவாங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்படி ஒரு க கடன் பட்டாருன்னா அவ்வளோ கவலை இருக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து கடன் ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் கடன். யா நீங்க ஃபோன் எடுத்தீங்கன்னா பத்து பேர் உங்களுக்கு கடன் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஸோ பொதுமக்களை பிளேம் பண்றதை விட அந்த கடன் கொடுக்குற கம்பெனிஸை முதல்ல பிளேம் பண்ணணும்.
இதுக்கு முன்னாடி வீடியோ கூட சொல்லியிருக்கீங்க, சீனாக்காரன் கொண்டு வந்து கடை போட்டிருக்கான் அப்படின்னு.
ஆமா ஆமா கரெக்ட். ஸோ இங்க நம்ம மக்களோட ரத்தத்தை எல்லா விதத்துலையும் உறிஞ்சிற மாதிரிதான் இப்ப விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதே தான் இந்த இதுலயும் இந்த அது எஸ்பெஷலி ஒரு ஷேர் மார்க்கெட் மாதிரியான ஒரு ஒரு அசெட் கிளாஸ்ல போய் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றது எவ்வளோ பெரிய தப்புங்கிறத மக்கள் உணரணும். ஏன்னா வொலட்டைல் மார்க்கெட்டு, நீங்க இன்னைக்கு வாங்கிடுவீங்க பத்து பர்சன்ட் கடன்ல வாங்கி நான் இதுல இருபது பர்சன்ட் சம்பாதிச்சிடலாம்னு ஒரு தைரியத்துல போட்டா இப்ப மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இறங்குனா என்ன பண்ண போறோம்? ஸோ முதல்ல செய்ய வேண்டியது investment நீங்க பண்ணவே கூட வேண்டாம், கடன் வாங்கி மாத்திரம் பண்ணவே கூடாது. நீங்க investment ஏ பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, கடன் வாங்கி இன்வெஸ்ட் ஷேர் மார்க்கெட் மாத்திரம் இல்லை, எதுலேயுமே அது it is not worth it.
இதுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க, அவங்களுக்கு சரியா ஷேர் மார்க்கெட் புரியல, ஈஸின்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இருக்கிற டேட்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்ஆக்டிவாக இருக்கு. ஓப்பன் செய்யப்பட்ட டிமேட் அக்கௌண்ட் வந்து நிறைய இன்ஆக்டிவாக இருக்கு. ஸோ இப்போ ஷேர் மார்க்கெட்டில் உள்ள வராங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ் நீங்க சொல்றது என்ன மேம்?
ஓரளவுக்கு அவங்க ஷேர் மார்க்கெட்டோட பேசிக் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒரு இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஒருத்தர் சொன்னதை கேட்டு இன்வெஸ்ட் பண்ணாம ஒரு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்னா என்ன, டெக்னிக்கல் அனாலிசிஸ்னா என்ன அப்படிங்கிறத பத்தி ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு புக் எழுதுற அளவுக்கெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்க வேண்டாம். அட்லீஸ்ட் ஓரளவு நாலேஜ், ஒரு ஒரு ஷேர் அனலைஸ் பண்ற அளவுக்காவது நாலேஜ் நம்மளுக்கு வேணும். அது தவிர நான் இன்னும் இன்னும் சில விஷயங்கள் கூட நடக்குது. இன்னைக்கு நிறைய மடமடான்னு மேலே போயிட்டு இருக்கலாம் அந்த கம்பெனி, நாளைக்கே சரிஞ்சு. ஏன்னா இப்போ ரீசெண்டாக உள்ள வந்தவங்க இந்த மாதிரி சினரியோ எல்லாம் பார்க்கல.
Correct ma'am.
நிறைய கம்பெனி சரிஞ்சு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் கூட அதோட ஷேர் விலை வந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பென்னி ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அந்த அடிக்கடி இந்த பென்னி ஸ்டாக் பத்தி கூட நிறைய காஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க, அதுக்குள்ள போகாதீங்க ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னு. ஏன்னா பென்னி ஸ்டாக்ஸ் எல்லாம் மல்டி பேக்கர் ஆகும். நீங்க ஒரு ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா அது பத்து ரூபாய்க்கு போனா டென் டைம்ஸ் மல்டிப்ளை ஆயிருக்கு. ஸோ மக்களுக்கு என்னன்னா ரொம்ப சீப்பாக நம்ம ஒரு மல்டி பேக்கர் வாங்கிடுறோம். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது ஈஸி. நீங்க சொன்ன மாதிரி கடன் வாங்கி கூட ஆயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். அண்டு நான் இது மக்களுடைய சைக்காலஜி மக்களை விட அதிகமாக அந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ்க்கு தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்க கடை போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பென்னி ஸ்டாக்ஸில் தான் அவங்க விளையாடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ பென்னி ஸ்டாக்ஸை டோட்டலாக அவங்க அவாய்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, மார்க்கெட்டை ஃபாலோ பண்ணணும். ஒரு நீங்கள் ஒரு கம்பெனியில் போட்டிங்களா, அதோட நிலைமை என்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சமாவது உத்து பார்க்கணும். நம்ம ரீசெண்டாக ஒரு அடிக்கடி இந்த வாட்ஸ்அப்பில் வந்தது, ஒரு வயசான தாத்தா இருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏதோ விப்ரோ ஷேரோ ஏதோ வாங்கி வச்சுட்டு மறந்தே போயிட்டாரு. இன்னைக்கு அது கோடி கணக்கில் அது பெருகிடுச்சுன்னு சொல்லி அவர் ஃபோட்டோலாம் போட்டு ரொம்ப பிரபலப்படுத்தியிருந்தாங்க. அது வந்து ஏதோ ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு வேணா ஒர்க் ஆகலாம். பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம ஒன்று வாங்கி வச்சுட்டு அது கவனிக்காம விட்டோமானா ரெண்டு குவார்டர் கழிச்சு அது காணாம போயிடக்கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த திவான் ஹவுசிங் ஃபைனான்ஸுங்கிறது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. தொண்ணூறாயிரம் கோடி வேற வேற இடங்கள்ல இருந்து கடன் வாங்கியிருந்தாங்க, திருப்பி கொடுக்க முடியல. அவங்க உடனே அவங்க கம்பெனியை பாதி விலைக்கு பிரமல் குரூப்புக்கு வித்துட்டாங்க. பிரமல் குரூப் என்ன பண்ணிட்டாங்க, ஆட் கொடுத்துட்டாங்க, நாங்கள் டீலிஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய ஆட் கொடுத்துட்டாங்க. இன்னும் நம்ம மக்கள் தெரியாம அதை வாங்கி வித்து அதோட விலை வேற ஏறிட்டு வேற போகுது. ஸோ ஜெரோதா கம்பெனி ஓனர்லாம் அந்த ரூஃப் டாப்ல நின்று கதறாரு, இதுல வாங்காதீங்க, இது டைம் பாம் மாதிரின்னு சொல்றாரு. கேட்குறவங்க இல்லை, ஏன்னா மக்களுக்கு அது விஷயமே தெரியல. அது மாதிரி இன்னொன்று இன்னொரு கம்பெனி இருந்தது, அதூனிக் மெட்டாலிக்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது. அவனும் முடிச்சு அவன் மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு லிபர்ட்டி ஹவுஸ்னு ஒரு கம்பெனிக்கு வித்துட்டு போயிட்டான். லிபர்ட்டி ஹவுஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் டீலிஸ்ட் பண்ண போறோம், நீங்க எத்தனை ரூபாய்க்கு முந்நூறு ரூபாய்க்கு வாங்கினீங்களோ இரநூறு ரூபாய்க்கு வாங்கினீங்களோ ஒரு ஷேர் எனக்கு தெரியாது, நான் கொடுக்க போறது ஒம்பது பைசா. ஒரு ஷேருக்கு நீங்க என்ன கொடுத்து வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு நான் கொடுக்க போறது ஒம்பது பைசா, இல்லைன்னா அதுவும் கிடையாது. ஸோ இப்போ அந்த ஒம்பது பைசாவுக்கு கியூல நிற்கிறாங்க மக்கள். இதை கொஞ்சம் கண் விழிச்சு முதல்ல அதை இறங்கும் போதே கவனிச்சிருந்தாங்கன்னா அதை நம்ம த அந்த மாதிரி அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அதை விட மோசம் இந்த உப் உத்தம் வேல்யூ ஸ்டீல்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் கிட்டே இருந்தது. அதை தான் நம்ம கவனிக்கணும். யா இந்த ஓனர் எவ்வளோ வச்சிருக்காருங்கிறது ரொம்ப முக்கியம். ஓனர் வந்து செவன்ட்டி பர்சன்ட் வச்சிருந்தாருன்னா கம்ப்ளீட்டாக கம்பெனினால தான் நடத்துவார். ஆனால் இவங்க வந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட் நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்கிட்ட இருந்தா அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட், அவங்க பாட்டு கையை கழுவிட்டு போயிட்டாங்க. இந்த மக்கள் இன்னும் அதை ஹோல்டு பண்ணிட்டு அது போயிட்டாங்க, கம்பெனி கம்பெனியே இல்லைன்னு கூட தெரியாம அந்த பேப்பரை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேயே போயாச்சு. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு ஆள் என்கிட்ட ninety four lakhs of stocks இருக்கு இந்த கம்பெனியோடது, நான் எங்கே போய் கேட்கணும்னா எங்கே போய் கேட்க முடியும்? ஸோ நம்ம வாங்கி வச்சா பத்தாது, அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கெல்லாம் டைம் இருந்தால் நம்ம அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வரணும். இல்லை நம்மளுக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் ரொம்ப பிஸி, எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, வெளியில் வேலை இருக்குது, குழந்தைய வளர்க்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்ரீட். அந்த மாதிரி உள்ளவங்க மியூச்சுவல் ஃபண்டில் போகலாம். ஓகே, ஒரு ஒரு பத இருபது பர்சன்ட் லாபத்துக்கு உங்களுக்கு தேர்ட்டீன் ஃபோர்டீன் பர்சன்ட் லாபம் கிடைக்கும். இல்லைன்னா அந்த மல்டி பேக்கர் ஆசையெல்லாம் விட்டுட்டு நல்லா வளர்ந்த கம்பெனி, உங்களுக்கே தெரியும் எத்தனையோ ஃபேமஸ் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது, அதில் கொஞ்சம் விலை குறைய வரும்போது நம்ம இன்வெஸ்ட், இப்போ கூட மார்க்கெட் இறங்கிட்டு வருது, அது விலை குறையும் போது நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு டிவிடெண்டும் நல்லா கிடைக்கும். அது எப்படியும் ஒரு விலை ஓரளவுக்கு ஏறி அது நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்ல லாபமாகவும் இருக்கும். ஸோ உள்ளே வந்து டைம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து செய்யலாம். டைமு, பொறுமை, நாலேஜ் இருக்கணும். இந்த மூணு இருந்தால் உள்ளே வரலாம். ஆ பணம் கடன் வாங்கக்கூடாது, பணமும் அதோடையும் எடுத்துகிட்டு வந்தால் பரவாயில்ல. இல்லைன்னா கொஞ்சம் வெளியே இருந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிறது பெட்டர்.
மேம், இப்போ நிறைய விஷயங்களை வந்து நம்ம பேசியிருக்கோம். ஷேர் ஷேர் மார்க்கெட்டில் நடக்கிற scams, இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய அட்வைஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. குறிப்பாக இந்த அஹ், நிறைய கம்பெனிகளை நீங்கள் குறிப்பிட்டு அஹ், இதிலெல்லாம் நீங்கள் இப்போ தான் கவனிச்சிருக்கணும். இப்போ கம்பெனியே இல்லாமல் நிறைய பேர் ஷேர்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க, இந்த மாதிரி முதலீடு பண்ணுங்க, நிறைய அட்வைஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much ma'am.
Thank you.
Ki Rajanarayanan, Ashokamitran, Sujatha போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய ஆயிரத்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.